பகல்காம் தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பற்றி நாடாளுமன்றத்தில் நேற்று விவாதம் நடைபெற்றது. இதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்த தாக்குதல் பற்றி விரிவாக பேசினார். என்ன பேசினார்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டத்தின் பகல்காமில் அப்பாவி சுற்றுலா மக்கள் மீது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்தப்பட்ட அந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தான் மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு வந்தது. அதன் தொடர்ச்சியாக நாங்கள் வந்து எங்கள் மேலே தாக்குதல் நடத்தினா நாங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டோம், நாங்கள் அதுக்கு பழி வாங்கி தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள அந்த ஒன்பது பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து மே ஒன்பதாம் தேதி நள்ளிரவில் வந்து இந்திய இராணுவத்தினர் வந்து தாக்குதல் வந்து நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி விளக்குகிறார். இதன் மூலிமா அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் தவறான நடவடிக்கை எடுத்தால் இந்தியா ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடரும். அது மட்டுமல்லாமல் அணு ஆயுத தாக்குதல் மிரட்டலுக்கு எல்லாம் இந்தியா பயப்படாது. பாகிஸ்தானுக்கு இருந்த சந்தேகங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர் மூலியமாக தீர்க்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவான விளக்கத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பகல்காம் தாக்குதலை வந்து அந்த ஏற்படுத்தின அந்த பயங்கரவா பயங்கரவாதிகளை வந்து கண்டுபிடிச்சு கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஆப்ரேஷன் மகாதேவ் என்ற பெயரில் தீவிரவாதிகள் தேடுதல் வேட்டை தொடங்கப்பட்டது. அப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் என்பது அந்த அவங்க பண்ண தாக்குதலுக்கு வந்து பழி வாங்குறதுக்காக ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஆப்ரேஷன் மகாதேவ் என்பது என்னதுன்னா அந்த தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த ஒரு பெயர் தான் அந்த ஆப்ரேஷன் மகாதேவ். இதற்கிடையில் வந்து ஸ்ரீநகர் அருகே லிட்வாஸ் என்னும் பகுதியில் நடைபெற்ற அந்த தாக்குதலில் வந்து மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த மூன்று பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பகல்காமில் தாக்குதல் நடத்திய அபு ஹம்சா மற்றும் யாசிர் ஆகியோர் வந்து காஷ்மீரில் வந்து பாதுகாப்பு படையினரில் வந்து பாதுகாப்பு அந்த படையினர் படையினரால் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த அபு ஹம்சா யாசிர் வந்து பகல்காமில் வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு மூளையாக செயல்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தா சுலைமான் சாகா. இவர் தான் வந்து இந்த அபு ஹம்சா யாசிருக்கு வந்து பகல்காமில் எப்போ நீங்கள் வந்து தாக்குதல் நடத்தணும், எந்த நேரத்தில் தாக்குதல் நடத்தணுங்கிறது திட்டம் போட்டு கொடுத்தவர் யாருன்னு கேட்டால் இந்த சுலைமான் சாகா. தற்போது வந்து இந்த சுலைமான் சாகாவும் மத்திய பாதுகாப்பு படையினரை வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாரு. இப்போ அபு ஹம்சா, யாசிர், சுலைமான் சாகா இந்த மூணு பேரும் வந்து தற்போது வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி மத்திய பாதுகாப்பு படையினர் வந்து நம்மளுக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதாங்க இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றிய தற்போதைய நிகழ்வுகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.